ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சென்னையில் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் 100 அடி ரோட்டில் திருநகர் சிக்னல் நான் கிராஸ் பண்ணும்பொழுது அந்த சிக்னல் ஓரமாக ஒரு அம்மா கையில் குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டோக்கார கூட பயங்கரமாக வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு இதை பார்த்துட்டு கடந்து போக மனசு இல்லாமல் வண்டி ஓரமாக விட்டு வந்து அந்த அம்மாட்ட வந்து, அம்மா என்னம்மா பிரச்சனை, குழந்தை வேறு நனைஞ்சிக்கிட்டு இருக்கு, இப்படி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கீங்களே, அவருக்கு உங்களுக்கு என்னம்மா பிரச்சனைன்னு கேட்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லி ரோட்டில் போகிற ஆட்டோ வழிமறிச்சேன், 150 ரூபா கேட்டாங்க. ஓலா ஊப்பரில் புக் பண்ணால் கம்மியாக கிடைக்குமேனு ஊப்பரில் ஒரு ஆட்டோ புக் பண்ணேன், 120 ரூபா காட்டுச்சு. இந்த ஐயா வந்தார். வந்துட்டு நான் அந்த அமௌண்ட்டுலாம் கூட்டு போக மாட்டேன், 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் நான் கூட்டு போவேன்னு 10 நிமிஷம் சண்டை போடுறாரு ஐயா, தகாத வார்த்தையெல்லாம் வேறு பேசுகிறாரு அப்படின்னாங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த அமௌண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டு தானே நீங்கள் வந்தீங்க, இங்கே வந்துட்டு அவங்க குழந்தைய நனைய வச்சு நிற்கிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்றாங்க, அது கூட புரியாமல் நீங்கள் 50 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டு சண்டை போட்டுட்டீங்களே, இதெல்லாம் அநியாயம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆள் சொல்கிறாரு, நியாயம் அநியாயத்தை பற்றி நீ பேசாத, உனக்கு இது அநியாயமாக தெரிஞ்சால் நீ வேணால் வண்டியில் வச்சு கூட்டு போய் விடியா அப்படின்னாரு. ஐயோ இவ்வளோ அடாவடியெல்லாம் ஒரு ஆட்டோக்காரர் பேசக்கூடாதுங்க, இது தப்பு, இந்த அமௌண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டு தான் நீங்கள் வந்து ஓலாவில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, பேசஞ்சரை மிரட்டுறது, ரவுடிசம் பண்ணுறது, இந்த அமௌண்ட்டு கொடுத்தா தான் நான் ஏற்றிட்டு போவேன் அப்படின்லாம் ரொம்ப அநியாயம், அராஜகம், இந்த வேலை நீங்கள் பண்ணாங்க உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு. ஒரு நாள் ஆட்டோ ஓட்டி பாரியா, உனக்கு கஷ்டம் நான் என்னன்னு தெரியும், இந்த மழைக்குள்ள ரோடு இருக்க கண்டிஷனில் ஒரு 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 சவாரி நீ போயிட்டு வந்துருவியா அப்படின்னு ஒரு மாதிரி ரொம்ப திமிரா பேசினார். இதை பார்த்துட்டு இருந்த எதிரில் டீ குடிச்சிருந்த ஒரு ஆட்டோக்காரர் வேகமாக ஓடி வந்து, அம்மா குழந்தைய கொடுங்க, நீங்கள் ஆட்டோவில் ஏறுங்க, நீங்கள் காசே கொடுங்க, நான் ஹாஸ்பிட்டலில் வண்டி விட்றேன், புள்ள நனையுதுமா பாவம் அப்படின்னு டக்குன்னு ஏற்றிட்டு போயிட்டார். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நம்ம வீட்டை விட்டு கீழே இறங்கினா ஆட்டோ ஸ்டாண்டு, எத்தனையோ வருடமாக அவங்க தான் நம்ம கூட சகஜமாக அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு இடத்துக்கு போனால் கூட்டு போவாங்க, வெயிட் பண்ணி கூட்டு வருவாங்க, ஒரு சகோதரத்துவத்தோடு பார்த்துப்பாங்க, ஏதாவது ஒரு பொருளை மிஸ் பண்ணால் கூட வீட்டில் கொண்டு வந்து கொடுப்பாங்க, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வருவாங்க, அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் நம்ம போவோம். இந்த அளவுக்கு ஒரு அண்ணன் தம்பியாக இருந்துட்டு 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறான், 30 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறான்னு அவனை நிராகரிச்சுட்டு ஆன்லைன் ஆட்டோ புக் பண்ணி போகிறோமே, அந்த முதலாளி யாருன்னு தெரியுமா? கண்ணுக்கு தெரியாத எவனோ ஒருத்தனை வாழ வைக்கிறதுக்கு நம்ம கண்ணு முன்னாடியே அண்ணன் தம்பியாக பழகிட்டு ஒருத்தனை நிராகரிக்கமே, இது எவ்வளோ பெரிய தப்புன்னு தெரியுமா? இன்னைக்கு ஆன்லைன் ஆட்டோக்காரன் உங்கள்கிட்ட 50 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டான். அந்த நேரத்தில் அவன் பிள்ளையை காப்பாற்றணுன்ற அக்கறையோடு ஓடி வந்தவன் யாரோ ஒரு சாதாரண ஆட்டோக்காரன் தானே சொல்லுங்கள். இந்த 20 ரூபா 30 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கி அவங்க வந்து மாளிகை கட்டுற போகிறது இல்லை, இல்லை அவங்க புள்ள குட்டிகளுக்கு நகை நட்டு வாங்கி வச்சு கல்யாணம் பண்ணி போகிறது இல்லைங்க. ஒரு கடையில் எக்ஸ்ட்ரா ஒரு டீ குடிச்சா அந்த 20 ரூபா சரியாக போயிடும். அப்படின்னப்ப நான் எதுக்கோ தேவையில்லாமல் செலவு பண்ணுறோம். நாம இந்த ஆட்டோக்காரனை நிராகரித்து இன்னைக்கு ஆன்லைன் ஆட்டோவை புக் பண்ணுறோன்ற பேரில் அவங்ககிட்ட 50 100ன்னு சண்டை போட்டு அசிங்கப்படுத்தி, இது தேவையா இது சொல்லுங்கள்? நம்ம ஒரு அவசரமாக ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வீட்டில் இருந்து இறங்கி ரோட்டில் நின்றுக்கிட்டு இருப்போம். ரோட்டில் நம்ம நிற்க வச்சு அசிங்கப்படுத்துவாங்க. 4 பேர் பார்க்குறாங்களே அப்படின்றதுக்காகவே நம்ம 100 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து நம்ம போயிடுவோம். இதே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆட்டோக்காரர் 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டால் அதெல்லாம் கொடுக்க முடியாது, போய் அவங்க குடும்பம் நல்லா இருக்குமா, நீ நல்லா இருப்பியா, நீ நாசமாக போயிடுவோன்னு சொல்லி அவர் சண்டை போடுவோம். இதெல்லாம் எந்த வகையிலங்க நியாயம் சொல்லுங்கள்?